இந்தியாவில் காஷ்மீர் மாநிலத்தில் பகல்காம் என்னும் சுற்றுலா தலத்தில் 22/4/2025 தேதி அன்று சுற்றுலா பயணிகள் சந்தோஷமாக குடும்பத்தோடு குழந்தைகளோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மதியம் 2:30 மணி அளவில் சிலர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, சிலர் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, உட்காந்துருக்காங்க, நடமாடிட்டு இருக்காங்க. நான் குளிர் பிரதேசம்ல வெயில் அதிகமாக தெரியாது. அப்போது 4 தீவிரவாதிகள் ராணுவ சீருடைகள் வருகிறார்கள். இராணுவத்திலிருந்து வர்றாங்க நினச்சி இவங்க அசால்ட்டாக இருக்கிறாங்க. அப்போ அந்த 4 தீவிரவாதிகளும் ஒவ்வொருவரும் குடும்பத்திலும் போய் அந்த ஆண்மகனை பார்த்து, நீ இந்துவா முஸ்லீமா, உன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. அவன் இந்து பேரை சொன்னா சுற்றுறது, முஸ்லீமா சொன்னான்னா சந்தேகமா இருந்துச்சுன்னா குரான்ல ஒரு ஏதோ ஒரு முஸ்லீம் உரிய ஒரு வார்த்தை கேட்கறது. சொல்ல தவறுனா ஜிப்பை கழட்டி அவனுடைய இது பார்த்து வந்து முஸ்லீமா இந்துவா தெரிந்து.